சாயீஸ்வரா கோன் சோய் பேசுறீங்களோ
మీ
போனாந்தாய்
ఉక్క టాండు ఉక్క
அந்தார ஸ்டாண்டு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
బాబా ఇక్కడ చదువు.
ஆ டீ காப்பி சாப்பிட்டீங்களா? Right, okay. எந்திரிச்சு ரொம்ப லேட்டு. நேற்று நைட்டு ஊருக்கு ஊர்லேருந்து வந்தேன், ப்ரோக்ராம் முடிச்சுட்டு. நைட்டு தூங்குற மணி ரெண்டரை மூணு கிட்ட இருக்கும். எந்திரிக்க முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. போ போதும் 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 போதும். எஸ், பாதை மாறி போகும்.
బాబు కత్తి కత్తి అన్
ஆ ஜானியா ஆ ஜோஸ், ஓகே. ஃபோன் ரீசார்ஜ் கர்னே. அப்புறம் நேற்று ப்ரோக்ராம் திருவண்ணாமலை சூப்பராக நடந்துச்சு. இந்த திங்கள் செவ் புதன்
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்கிட்டு நீ நாளைக்கு நிக்கிட்டு காப்பி நிக்கிட்டு காப்பி நான் காலேஜ்னா இட்லி சாப்பாடு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு பாயசம் லட்டு வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் பாயசம் லட்டு
மிதோ மிதோ தோத்து
பாயசம் லட்டு மண்டக்காய் மண்டக்காய் அவாக்காய் மப்பளம் வடை பாயசம்
சாயீஸ்வரா பரந்தாமா பரதீஸ்வரா அனத ரட்சக ஆபத் பாண்டவா சூர்யா காப்பாத்துறா சாமி.
லட்டு பாயசம் அந்த பழம் சிக்கப்புக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி கொத்தமல்லி
காய் ஜோ ஜோ ஒத்த ஜோஸ். ஆ
அவாக்காய் முள்ளங்கி பூண்டு.
ஆ ம் ஆ பூண்டு யாரும் சாப்பிடுவாங்களா? பூண்டு சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஆ அஞ்சு
ஆ
கொழுப்பு போடு பூண்டு.
என்ன ஆகும்?
கொழுப்பு பூண்டு கொழுப்பு பூண்டு பூண்டு கொத்தமல்லி அவக்காய் அந்த பழம் பாப்பழம் சிக்கப்பக்காய் பழ பழம் பழ பழம் சிக்கப்ப கடுற கட் கை அடுற
ஆ ஆ குழம்பு பூண்டு. ஆ சிகப்பு காய் கயிறா கேரட்
கேடுற கொத்தமல்லி குக்காய் மப்பழம் வெள்ளைக்காய்
ம் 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 ம்
அந்த பழம் கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய் பீன் முள்ளங்கி வடை பாயசம் லட்டு லட்டு தோசை சாப்பாடு. ம்
ஓகே.
முட்டை முட்டை தோசை முட்டை தோசை.
ம் ஓகே. இந்த வருஷம் பிறந்து இன்னைக்கு டேட் நான் சூரி?
ஆறு ஒன்று ரெண்டாயிரம் எண்பத்தி நாலு திங்கள் எட்டப்பத்தஞ்சு
ஆ இருபத்தி இருபத்தி நாலு சொல்கிறேன்.
மத்திய வத்த எட்டப்பத்தஞ்சு.
இன்னைக்கு டேட் ஆறு. ஸோ இந்த வருஷம் இந்த வருஷம் எனக்கு வந்து இது ஒரு ஒன்றாந்தேதி பிறந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கண்டினியூவாக ப்ரோக்ராம் இருந்துச்சு எனக்கு.
மூடு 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 மூடு.
ஒன்றாந்தேதி இந்த என்ன ஊருங்க அது, பத்ராவதி போயிட்டு வந்தேன். ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி நைட்டு பத்ராவதி போயிட்டு வந்தேன். அப்புறம் நாலாந்தேதி காலையில் green park hotel, star hotel, Suri கொஞ்சம் வந்து கிட்ட வருஷம் க்ரீன் பார்க் ஹோட்டலில் வந்து ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்டுருந்தாங்க. எவ்வளோ பெரிய ஹோட்டலுங்க அது, எவ்வளோ பெரிய ஹோட்டலு, வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு ஐடி கம்பெனியோடைய பதினஞ்சாவது ஆண்டு விழா போல இருக்குது.
ஹேய் ஹேய்.
செமையாக இருந்துச்சு. நம்ம அங்கே ப்ரோக்ராம் பண்ணோம். அன்றைக்கி பேசுறது டைம் இல்லை, நான் கடகடன்னு கிளம்பிட்டேன். நான் ப்ரோக்ராம் போட்டேன்னா ஒன்றும் தெரியல, வீடியோ இருக்கான்னு தெரியல, பார்க்கணும். நான் சிறப்பாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா நடந்துச்சு. ஸோ நாலாந்தேதி அஞ்சாந்தேதி நாலாந்தேதி சாயங்காலம் வந்து திருவண்ணாமலை போயிட்டேன். ஸோ அஞ்சாந்தேதி நைட்டு முடிச்சுட்டு வரதுக்கு ஆறாந்தேதி காலையில் ஆகிடுச்சு. இந்த இந்த வருஷம் பிறந்து கண்டு ஒன்று ரெண்டு மூணு ப்ரோக்ராம், மூணு மூணு ப்ரோக்ராம் நாலு ப்ரோக்ராம் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எடுத்தோடனே ஒரு மூணு ப்ரோக்ராம் வந்துருச்சு. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு மூணு ப்ரோக்ராம் வந்துச்சுன்னு வச்சுன்னா ஏதோ ஒரு செலவுக்கு சூரிய யூரின் டியூப்பு இல்லை டேப்பு கேத்தட்ரல் அதுவும் அங்கே இருக்க பாக்ஸ் அது அதெல்லாம் வாங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு பண்ணுற வரைக்கும் ராஜா. இப்போ எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு வேலைக்கு போகல, நான் பூஜா. இந்த சென்னையில் இருக்கிற வரைக்கும் மா கைத்தி அண்ணையா கைத்தி அண்ணையா காய வரியா தூ கோரானாயா? சரி சரி சரி. பூஜா இதில் குப்பை கடை சொன்னாங்க மஞ்சள் காய் சவு மஞ்சள் கைத்து தொப்பி சொட்டை. நான் பேசுறது என்ன புரியுதா உங்களுக்கு? மற்ற ஒருத்தங்க காணா. இதில் குப்பை உஞ்சா சண்டான் மாய் ரா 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 கள்ள சோத்தே மஞ்சள் தொப்பி சொட்டை. ஆ ரைட் ஓகே. அம்மி அம்மி மற்ற கலாய்க்கலாண்ணா.
பொண்ணு தள்ளு பொண்ணு. பொண்ணு தள்ளு.
ரைட் ஓகே பாய் சொல்லு.
பாய்.
ஏய் ஏய் டேட் சொன்னேன் இன்னைக்கு.
ஆறு ஒன்று ஒன்று ஆறு எட்டு பத்தஞ்சு திகில் திகில்.
ஆ திங்களா இன்னைக்கு?
ஆமாம்.
செவ்வாரா?
நாயோட்ட திகில்.
சரி சரி, எனக்கு ஒரு நாள் போன ஞாபகம் இல்லை. ஓகே ஓகே.
ஜிம்பு பாப்போ.
அப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதி ஒரு சின்ன ஒரு டான்ஸ் இருக்குது. ரொம்பலாம் கிடையாது. நம்ம நெல்சன் மாணிக்கம் உள்ள இருக்கிற மனநலம் குன்றிய குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கறதுக்கு இருபத்தி ரெண்டு ஒரு ஃபங்க்ஷன் நம்ம காயத்ரி சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க.
புஜை புஜை
அங்கே போயிட்டு சாப்பாடு போட்டு ஒரு ஹாப்பியாக அவங்களுக்கு ஒரு விளையாட்டெல்லாம் காமிச்சிட்டு பசங்களுக்கு வரணும்.
காமிச்சு.
இருபத்தி அஞ்சாந்தேதி நம்ம ஏரியாவில் ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க எனக்கு. இந்த நம்ம தமிழ் நான் இருக்கிற வேளச்சேரியில் இருபத்தஞ்சாந்தேதி. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டு. என்ன பண்ணுறது? சரி, நம்ம அதில் பர்ஃபார்மன்ஸ் காமிச்சா தான் அடுத்த அடுத்த ப்ரோக்ராம் வரும். இது என்னுடைய ஓன் ப்ரோக்ராம். சரி, எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் வீட்டில் எதனா ஃபங்க்ஷன் இருந்தால், மஞ்சள் நீராட்டு விழா, திருமண ரிசப்ஷன், அந்த மாதிரி எதோ கட்சி மீட்டிங், கோயில் திருவிழா எது இருந்தாலும் இப்போ ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. என்னுடைய நண்பர் வடிவேல் சேகர் தான் எடுப்பார். அவர்கிட்ட சொல்லுங்கள். பேசணும்னு நினச்சவங்க என் நம்பர் கேளுங்க, நான் சொல்கிறேன். சேகர் நம்பர் கொடு சேகருன்ட்டு. இந்த விஷயமா பேசுகிறேன். ஓகே, கோச்சிக்காதீங்க. கூடிய சீக்கிரம் நான் ஒரு நம்பர் வாங்கி போடுறேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு நம்பர் வாங்கி போட்டுருங்க நான் சொன்னால் போல் கண்டிப்பாக ஒரு நம்பர் வாங்கி ஒரு ஃபோன் போட்டு வாட்ஸ்அப் மட்டும் போட்டுறேன் கான்டாக்ட் பண்ணுறது. Okay, bye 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 bye.
Okay bye.
மொல்ல மாதிரி வச்சிடாத. டங்கு பண்ணு பண்ணு பண்ணு. அல்ல குட் பாய். ம் ம் கரெக்டு. ம் கரெக்ட்.